கடைசியாக வெளியே வரக்கூடிய மனிதர் யார் இவர் கடைசியாக வெளியேறக்கூடிய ஒரு பூமி பாவங்கள் அதிகமாக செய்த காரணத்தால் ஈமான் கடுகளவு இருக்கும் நரகத்தில் கிடப்பார் எல்லாரிடத்துல கேட்பாரியா இல்ல இங்க பாரடா ரப்பே சுத்தி காசிர்கள் முசிதிக்குகள் என்ன போய் இங்க வச்சிருக்க ரப்பே நரகத்துடைய கரைக்கு என்னை கொண்டு போயிரத்துடைய கரைக்கு என்னை கொண்டு போயிர நல்லா சொல்லுவான் அடியா நீ கொடுக்கிறேன் ஆனால் இதற்கு மேல் என்னிடத்துல எதுவும் கேட்க கூடாது கொடுத்துட்டா இதுக்கு மேல என்னிடத்துல எதையும் நீ கேட்டுற கூடாது பிடித்தாயா அல்ல கேட்கவே மாட்டேயா அல்ல அவங்ககிட்ட எதுக்கு மேல அல்ல கொண்டு வைப்பான் அது என்ன வேதனை நரகத்துடைய விளிம்பு என்ன சாதாரணமானதா சுட்டு பாருங்கள் அடுத்த அல்லாவிடத்தில் சில ஆண்டுகள் கழி ஆண்டுகள் கழி யா அல்ல நரகத்துக்கு கொஞ்சம் வந்துட்ட வெளியே கொண்டு போய் வச்சுற என்ன என்ன வெளியே கொண்டு போய் வச்சுற நல்லா கேட்பாங்க அடியான் எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்னியே அல்ல இனிமே எதுவுமே கேட்க மாட்டேன் அல்ல இனிமே மனிதன் தானே அதானே சுவாபம் உனக்கு செய்வான் பாவத்தை அல்லாட மன்னிப்பு கேட்பா அப்புறம் செஞ்சுவான் எல்லாம் இனிமே செய்யவே மாட்டாமா அது போலதான் அந்த மனிதன் எல்லாம் இனிமே எதுவுமே கேட்க மாட்டான் அப்படியா சரி வெளியவா அதற்கு பிறகு அவனுடைய முன்னால் ஒரு மரம் தோன்றும் நிழல் தரக்கூடிய ஒரு மரம் நல்லா கவனிங்க அடித்தளாட்டை கீப் பண்ண ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாம் நல்ல மரம் நல்லா இருக்கு நிழல்ல இவ்வளவு காலம் கஷ்டத்துல வாடி இருக்கு அந்த நிழல்ல கொஞ்ச நாள் போய் ஓய்வெடுத்துறேன் எல்லாம் சொல்லுவான் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்னியே எல்லாம் இதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டேன் அடுத்து ஒரு மரம் அந்த ஆண்டுகள் அந்த மரத்துல கலையும் அடுத்து ஒரு மரம் எல்லாம் அந்த மரம் இதை விட நல்லா இருக்கு எல்லாம் அங்க போயிடுறேன்னு எல்லாம் சொல்லுவான் கேட்க மாட்டேன்னு சொல்லியே ஏன்னா இதுக்கு மேல எதையும் கேட்க மாட்டேன் அல்ல சரி போயிருப்பா எண்ணியத்துக்குரியவர்களே இங்க ரெண்டு விஷயம் நல்லா கவனிக்கணும் மரத்தை தோற்று வித்தவன் யார் இந்த மரத்தை தோற்று வித்தவன் யார் அதுவாக தோன்றியதா அல்ல தோற்று வைக்கிறார் அவனை பிடிக்கலாம் முடியாது போ அவளதான் வாக்கு கொடுத்து மீறிட்ட ஆனால் விடுகிறான் என்னெல்லாம் விரும்புகிறான் இவன் சொர்க்கத்தில் நுழைந்து விடட்டும் நுழைந்து விடட்டும் இவன் செய்து விட்டால் பாவங்களே குற்றங்களை செய்துவிட்டான் முடிந்து விட்டதா வேதனை ஆனால் அதுக்கு முன்னாடி இவன் உணவரும் அதுக்கு முன்னாடி இவன் உணவனும் அல்லா அவனே அருளை எவ்வளவு அருள் செய்து அல்லா அவனை வெளியாக்குகிறா அதுக்கு பிறகு அல்லா அண்ணா இருக்கையாளா சொர்க்கம் அங்கே போயிடுற அண்ணையாளா சரிப்பா போ இதுக்கு மேல கேட்க மாட்டான்னு சொன்ன கேட்டாலும் கேட்க மாட்டேன் தான் சொல்லுவேன் எல்லாம் கேட்கவே மாட்டேன் மேல சரி போயிருப்பான் உள்ள போய் பார்ப்பான் எல்லாம் ஹவுஸ்ஃபுல் எல்லாம் மூடி இருக்கும் அவனுக்கு இடமே இருக்காது வருவான் நயா இல்ல உள்ள போ சொன்ன போன ஆனா இடமே இல்லையா அப்படியா இடம் இல்லையா எங்கேயுமே எல்லாம் அவரவருக்குன்னு சொந்தமாயிடுச்சையா இல்ல ஆசைவு அடையாமே தமன்னா ஆசைவே அடியானே தமன்னா அடியானே தமன்னா அடியானே துணை முறை அஞ்சு முறை சொல்லுவான் அடியானே ஆசை வச்சுட்டியா எனக்கு அது வேணும் இது வேணும் சொர்க்கத்துல மனசுல ஆசை நீ ஆசை வைத்தாயே முறை நீ ஆசை வைத்ததும் வாழ்ந்து வந்தாயே ஒரு பூமி அந்த பூமியில உனக்குன்னு ஒரு குட்டி கூண்டு இடம் இருந்துச்சே அந்த மொத்த பூமி அந்த பூமியை விட பத்து மடங்கு பெரிய உலகம் உனக்கு இருக்கிறது அவங்க நின்னு சட்டினிதானுச்சு யால்லா என்ன நீ கேளி சரியா என்ன கேட்கிறா சுஃபார் நல்லா எல்லாம் நான் கேள்வி சரியா என்ன உள்ள போறேன் ஒண்ணுமே இல்லை சரி ஏதாவது ஓடத்துல குடுப்பேன்னு பார்த்து அஞ்சு முறை ஆசை வைக்க சொன்னா ஆசை வச்சேன் அதையும் கொடுப்பியாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் நீ கொடுப்ப ஆனா பூமிய மாதிரி பத்து மடங்கு எனக்கா ஏன் ஒருத்தனுக்கா அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நாடு எதை செய்வேன் செல்வன் கேலி செய்வது என்னுடைய குணமண்ட ஒரு சின்ன வீடு வாசல் சின்னதா இருக்கும் அவ்வளவு காலம் முரகத்தில் வெந்து கஷ்டப்பட்டு சுர்க்கத்தில் நுழைஞ்சு வீட்டை துறப்பான் ரெண்டு ஹவுலின் பெண் ரெண்டு என் பெண் அலம்லா உங்களுக்காக என்னை படைத்த எனக்காக உங்களை படைத்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் சௌரலின் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை இந்த கார் அவ்வளவு கஷ்டப்பட்டு வரான் தோண்டி நோங்கெடுத்து வரப்படுது இந்த சௌரலி ஒரு பெண் சொன்னா எப்படி இருக்கும் அந்த வார்த்தையை அதுவும் பெண்களுக்கெல்லாம் அழகு ஒட்டுமொத்த உலக பந்தலுடைய அழகையும் அந்த ஒரு அழகுக்கு வச்சால் கூட எடா உங்களுக்காக என்னை படைச்ச எங்களுக்காக உன்னை படைச்ச அல்லாவிற்கே எல்லா புகழும் வாங்க கணவரே அப்படின்னு வரவேற்கும் பொழுது அந்த அடியான் சொல்லுவான் சுஃபான் அல்லா அல்லா எனக்கு கொடுத்ததை போன்று சொர்க்கத்துல யாருக்கும் கொடுக்கல யாருக்கடைசியுடைய கூடியவன் கடைசி இவனுக்கு சொர்க்கத்துல பத்து மடங்கு பூமியை விட பெரிய உலகம் இவன் சொல்லுவான் எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே கொடுத்ததை போன்று யாருக்குமே கொடுக்கல எவ்வளவு உள்ளத்திலே ஆசைகள் அன்புகள் பாசம் அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டு ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் எல்லாம் இந்த பூமியில் நீ எப்படி என்னை எப்படி வேண்டுமானாலும் வாழ வைத்து இருக்கலாம் ஆனால் மருமைகளை அந்த சொர்க்கத்தை இழக்க வைத்து என்னை நஷ்டவாளியாக ஆக்கிவிடாதே யார் அந்த சொர்க்கத்தில் நுழைகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று நீ கூறியிருக்கிறாய அந்த வெற்றியாளர்களாக என்னை நீ ஆக்கு என்று நம்முடைய தன்மைகளையும் குணங்களையும் செயல்பாடுகளையும் ஐவாதத்துகளையும் மாற்றி சொர்க்கவாதிகளாக நாம் நம்மை மாற்றி கொண்டிருக்க